ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் குழந்தைகள் பெரும்பாலும் தனியாக இருக்க விரும்புவதுடன் சமூக கூட்டங்களில் தயங்குகிறார்கள். எப்போதும் தனியாக இருக்கும் குழந்தைகளை எப்படி படிப்படியாக சரி செய்வது என்று இந்த பதிவில் பார்க்கலாம். சமீபத்திய ஆய்வின்படி டீனேஜ் பிள்ளைகள் சராசரியாக ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் முப்பத்தி எட்டு நிமிடங்கள் திரைகளில் செலவழிக்கின்றனர் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. இது அவர்களின் வாழ்க்கையில் தொழில்நுட்பத்தின் பங்கை அதிகரித்து வருவதை எடுத்துக்காட்டுகிறது. அதிகரித்து வரும் கல்வி அழுத்தம், கடுமையான போட்டி உள்ளிட்ட பல காரணங்களால் குழந்தைகளை சோர்வடை செய்யலாம் மற்றும் சமூக தொடர்புக்கான ஆற்றல் இல்லாமல் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரி, தனியாக இருக்கும் குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் எப்படி உதவலாம்? உங்கள் குழந்தை தங்களின் உணர்வுகள் மற்றும் அனுபவங்களை பற்றி விவாதிக்க வசதியாக இருக்கும் ஒரு சூழலை உருவாக்குங்கள். சமூக ரீதியாக அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்களை பற்றி அவர்களிடம் பேசவும், அவர்களுக்குரிய முறையில் வழிகாட்டி ஊக்குவிக்கவும். உங்கள் குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான திரைப்பழக்கங்களை நீங்களே முன்மாதிரியாக கொள்ளுங்கள். உதாரணமாக, நீங்களும் எப்போதும் போனை பார்த்து கொண்டே இருக்கக்கூடாது. நீங்கள் அப்படி செய்தால் உங்கள் குழந்தையும் அதே தான் செய்யும். ஒரு நாளைக்கு இவ்வளவு நேரம்தான் போன் பார்க்க வேண்டும் என்பது போன்ற கட்டுப்பாடுகளை விதிக்கலாம். முக்கியமாக அதை நீங்களும் பின்பற்ற வேண்டும். அன்பு, கருணை, விட்டு கொடுத்தல், மோதலுக்கு தீர்வு காண்பது போன்ற அத்தியாவசியமான சமூக திறன்களை உங்கள் பிள்ளைக்கு கற்பிக்க நேரம் ஒதுக்குங்கள். உங்கள் பிள்ளையிடம் எரிச்சல் அல்லது கல்வி செயல்திறன் குறைதல் போன்ற விஷயங்கள் இருந்தால் அதில் கவனம் செலுத்துங்கள். இவை அடிப்படை சமூக அல்லது உணர்ச்சி பிரச்சனைகளின் குறிகாட்டிகளாக இருக்கலாம். எனினும் உங்கள் பிள்ளையிடம் எந்த வித்தியாசமும் தெரியவில்லை எனில் ஒரு சிகிச்சையாளர் அல்லது ஆலோசகரை அணுகவும். அவர் நிபுணத்துவ வழிகாட்டுதலை வழங்கலாம் மற்றும் சமூக சவால்களை வழிநடத்த உதவலாம். அடுத்து, உங்கள் குழந்தையுடன் திரையில்லா நேரத்தை செலவிடுவதற்கு முன்னுரிமை கொடுங்கள். அவர்கள் விரும்பும் செயல்களில் ஈடுபடுங்கள். இது உங்கள் பிணைப்பை பலப்படுத்துகிறது மற்றும் வெளிப்படையான தொடர்புக்கான அடித்தளத்தை வழங்குகிறது.